ஜல்லிக்கட்டு போராட்டக்காரர்கள் மீதான வழக்கை ரத்து செய்து அவர்கள் அனைவருக்கும் விடுதலை அளித்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு நடத்த கோரி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் நடைபெற்ற போராட்டங்களில் பங்கேற்ற நபர்கள் மீது சிபிசிஐடியால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடைபெற்று வந்த நிலையில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை மாவட்ட நீதிமன்றம் அனைவரையும் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தடை விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்றன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டாவது ஜல்லிக்கட்டு நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்த மக்கள் இறுதியில் ஏமாற்றத்தையே சந்தித்தனர். இந்நிலையில் ஜல்லிக்கட்டிற்கு புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் ஒவ்வொரு ஆண்டும் தை மூன்றாம் தேதி ஜல்லிக்கட்டு நடத்த கோரி அடையாள போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. இதில் பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், மாணவர்கள், இளைஞர்கள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்தப்படும் என்று அப்போதைய மத்திய அமைச்சர் உறுதியளித்தார். ஆனாலும் ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. இதனால் மாணவர்களும் இளைஞர்களும் தன்னிச்சையாக போராட்ட களத்தில் குதித்தனர். இதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. அச்சமயம் ஊடகங்கள் முழுவதும் இச்செய்தியை ஒளிபரப்ப பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அலங்காநல்லூர் பொதுமக்கள் காவல்துறை நெருக்கடிகளையும் மீறி போராட்டக்காரர்களுக்கு அவர்களே உணவு சமைத்து வழங்கினர். இதனை எதிர்த்து அலங்காநல்லூர் பெண்கள் முதலில் களத்தில் இறங்கினர். பின்னர் மெரினா, சேலம், கோயம்புத்தூர், மதுரை என்று மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. போராட்டத்தின் வேகம் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியதால் அன்றைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்தித்தார் என்றும். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு வழக்கு முறியடிப்பு மாநாடு மதுரையில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் உள்ளிட்டோர் வழக்குகளை அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஜல்லிக்கட்டு போராட்ட வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்றும் அறிவித்தார். ஆனால் மதுரை மாவட்ட சிபிசிஐடி வழக்குகள் மட்டும் ரத்து செய்யப்படாமல் போராட்டக்காரர்கள் சுமார் இருநூறு பேர் மீது வழக்குகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இவர்களின் அறுபத்தி நான்கு பேர் மீதான வழக்கு மிக தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் அவர்களில் மூன்று பேர் காலமான நிலையில் எஞ்சியுள்ள அனைவரையும் மதுரை மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜோசப் அவர்கள் அனைவரையும் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் சரவணன் கூறுகையில், கடந்த ஒன்பது ஆண்டுகளாக இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு பல்வேறு இடங்களுக்கு வருகை தந்து இதனை நடத்தியுள்ளனர் என்றும் இவர்களின் போராட்டத்தால் தான் ஜல்லிக்கட்டு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இதுபோன்ற வழக்குகள் இன்னமும் நிலுவையில் உள்ளன. அவற்றையெல்லாம் தற்போதைய தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த வழக்கை சந்தித்த நபர்கள் அனைவருக்கும் பாராட்டு விழா நடத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை என்றும் தெரிவித்தார்.
இங்க இந்த அறுபத்தி நாலு பேர் மீதான வழக்கு மூன்று பேர் இறந்துட்டாங்க. இந்த வழக்கு கூட அரசு எங்களை அலைக்கழிக்கிற வகையில் தான் இருந்தது. உயர் நீதிமன்றம் உடனடியாக விசாரித்து முடிக்கணும்னு உத்தரவிட்டதனுடைய விளைவாகத்தான் நடத்தினாங்க. மற்ற ஊர்களையும் வழக்கை வைத்துக் கொண்டு அவர்களை செயல்படாமல் அரசு தடுத்துக் கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போராட்ட வழக்கு அனைத்தையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். வழக்கில் இருந்தவர்கள் தான் இந்த போராட்டத்தினுடைய முன்னத்தியர். அவர்களுக்கான சமூக அங்கீகாரத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இன்னொன்றும் சொல்கிறோம், ஏற்கனவே இருந்த எடப்பாடி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இங்கே போராட்ட குழுவை அழைத்து பேசி வழக்கை ரத்து பண்ணுகிறோம் என்று கூறி மிகப்பெரிய சதியை செய்தார்கள். அதை தமிழகம் மறக்கக்கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.